Baakiyalakshmi ஈஸ்வரி செஞ்ச முட்டாள்தனத்தால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே கொந்தளிக்கிறாங்க. சொல்லப்போனால் செழியன் அப்புறம் எழில்னு எல்லாருமே கோவப்பட்டு, பாட்டி நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு பாட்டி, இனியா தப்பு பண்ணாதான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக அதுக்கு இது சரியான முடிவாக இருக்காது பாட்டி, நீங்கள் ஏன் அப்படி அவசரப்படுறீங்க அப்படின்னு இங்கே செழியனுமே கேட்குறான். பாக்கியா ஒன்று இங்கே பாருங்க, இனியா என் பொண்ணு, அவளுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் தேவையில்லாத வேலை பார்த்துட்டீங்கன்னு சொல்லிட்டேன், சும்மா படிக்கிற பொண்ணை போயிட்டு இப்போல்லாம் வேலை பார்க்காதீங்க அப்படின்னு பாக்கியா கத்துறாங்க. ஈஸ்வரனே, என்னடி என்ன படிக்கிற பொண்ணு, படிக்கிற பொண்ணு தான் காதலிச்சாளா? ஆ சொல்லு பார்க்கலாம். அவளுக்கு 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் அவளுக்கு கல்யாண வயசு தான், இப்போ கல்யாணம் பண்ணி வச்சா தான் கரெக்டாக இருக்கும், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ. இல்லைன்னா அந்த வேலைக்காரி இருக்காளே செல்வி, அவன் பையன் கூட திரும்பவும் பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிருவா. அப்படி பேசி ஒரு வேளை ஓடி போய் கல்யாணம் எதுவும் பண்ணிக்கிட்டானா அப்போ என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் யோசிச்சு தான் நாளைக்கு அப்படி ஒரு தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு இப்போ நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோ அப்படின்னு ஈஸ்வர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கும் சம்மதம் கோபிக்கும் சம்மதம், நானும் கோபியும் நல்லா தெளிவாக யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். அதனால் நீ கொஞ்சம் அமைதியாக இரு, இனியாவுடைய வாழ்க்கையை பற்றி உன்னை விட எங்களுக்கு நிறையாவே அக்கறை இருக்குது, நீ தான் காதலிச்சு சேர்த்து வச்சிருவியே, அந்த மாதிரி அந்த ஆகாஷ் கூட இனியாவை சேர்த்து வச்சாலும் அப்போ உனக்கு பயந்துக்கிட்டு தான் நாங்கள் இப்போது கல்யாணம் ஏற்பாடே பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஈஸ்வரி சொல்ல சொல்ல பாக்கியா, அத்தை இங்கே பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? நானும் பொறுமையாக போனால் ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்கீங்க. இங்கே பாருங்க, இது ஒன்றும் உங்கள் புள்ள இல்லை, உங்கள் புள்ள வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, என் புள்ள பண்ணுறது எல்லாமே சரிதான், அதான் ஏற்றுப்பேன் அப்படின்னு உங்களை மாதிரி பெருந்தன்மையாக போனதுக்கு நான் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. எனக்கு என் பொண்ணு மேலே நம்பிக்கை இருக்குது, அவள் கண்டிப்பாக எனக்கு துரோகம் பண்ண மாட்டா. நான் அவள்கிட்ட பேசிட்டேன், அவளும் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா ஒழுங்காக படிப்பேன்னு. அதனால் நீங்கள் தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி இப்போதைக்கு இனியாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கான எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, நான் அதுக்கப்புறம் கால் பண்ணுறேன்னு சொல்லி நீங்களாவே அவங்கள வரவிடாமல் தடுத்துருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. அப்படி அதையும் மீறி நாளைக்கு அவங்க நிச்சயத்தை பண்ண போகிறேன் அப்படின்னு இங்கே கிளம்பி வந்தாங்க அப்படின்னா என்ன நடக்கும்னு தெரியாது, பார்த்துக்குங்க. எல்லார் முன்னாடியும் வச்சு சந்தி சிரிக்க வச்சிருவேன் நான் அப்புறம் அப்படின்னு பாக்கியா பேசவும் ஈஸ்வரனே, பாத்தியாடா கோபி, அவன் என்ன பேச்சு பேசுகிறா பாத்தியா? ஒரு வயசில் மூத்தவன் கூட மரியாதை இல்லாமல் என்ன பேச்சு பேசுகிறா பாரு. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இந்த வீட்டில் நான் ஓசி சோறு சாப்பிட்டு உட்காந்துருக்கேன்ல, அதனால தான் அப்படி பேசுகிறா. இதுவே நீ ஒரு பிஸ்னஸோ வேலைக்கோ போனியோ இல்லை இது நம்ம வீடாக இருந்தால் அவள் அப்படி பேசுவாளா? அவள் வீட்டில் உட்காந்துருக்கோம்ல, அதனால அவள் பேசுகிறா. ஆமாத்த, என் வீட்டில் தான் உட்காந்துருக்கீங்க, ஓசி சோறு தான் சாப்பிட்றீங்க, ஆனால் போடுற சாப்பாடு சாப்பிட்டுட்டு அமைதியாக வீட்டில் இருந்துட்டா பிரச்சனை இல்லையே. அதை விட்டுட்டு எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? உங்களை யார் முடிவு பண்ண சொன்னது? அதெல்லாம் நான் முடிவு பண்ண சொன்னா, நான் பார்க்க சொன்னா என் பொண்ணுக்கு பையன் பாருங்கன்னு?
இப்படி தேவையில்லாத பார்க்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லவும் இனியா அழுதுகிட்டே மேலே ஓடுறாங்க. இனியா இனியா நான் சொல்கிறது கேளு இனியா அப்படின்னு பாக்கியாவும் மேலே போகிறாங்க. செழியன் வந்து, பாட்டி நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு பாட்டி, ஆனால் இந்த விஷயம் தப்பு பாட்டி, எனக்கு சரியாக படல பாட்டி அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே ஈஸ்வரி எப்படி கோபியோட மண்டை கழுவுனாங்களோ அதே மாதிரி இங்கே செழியனோட மண்டையும் கழுவுறாங்க. டேய் சரியா, பாட்டி என்னைக்கு எது பண்ணாலும் சரியாக தான்டா பண்ணுவேன், உனக்கு பார்க்க தான் தப்பாக தெரியுது, உங்கள் அம்மா அம்புட்டு நல்லவ கிடையாதுடா. ஒருவேளை அந்த செல்வி வந்து இது மாதிரி என் பையன் உன் பொண்ணு இல்லாமல் செத்துருவான் அப்படி இப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேசினா போதும், உடனே யாரும் நல்லா பார்க்க மாட்டான் உங்கள் ஆத்தாக்காரி. அந்த ஆகாஷுக்கு இனியாவை கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவா. அவன் நம்ம வீட்டு பொண்ணு லவ் பண்ணுறான்டா, அதுவும் வசதியான பொண்ணு. அப்படி இருக்கும்போது எப்படிடா இவளை விட்டு ஒதுங்குவான் அவன்? அவனும் ஒதுங்க மாட்டான், இனியாவும் ஒதுங்க மாட்டான். ஏன்னா ரெண்டு பேருக்கும் வயசு அப்படி. அதனால் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு அவனை நீ மச்சானை கூப்பிடுவியா, மச்சானை ஏற்றுப்பியா சொல்டா? முடியாதுல்ல. அதனால தான் சொல்கிறேன், பாட்டி எது பண்ணாலும் உங்கள் நல்லது தாண்டா பண்ணுவேன் செலியா, அவங்க தான் புரிஞ்சுக்கல, நீ கூட என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு செழியனையும் பேசி மண்டையை கழுவுறாங்க ஈஸ்வரி. செழியனும் வேறு வழி இல்லாமல் சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மேலே போன பாக்கியா இனியாட்டா போய் பேசுகிறாங்க. இனியா இங்கே பாரு இனியா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அம்மா நான் இருக்கேன், நீ உன் முடிவில் தெளிவாரு, நீ நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், அதில் மட்டும் இப்போதைக்கு உன்னுடைய கான்சன்ட்ரேஷனை செலவு பண்ணு. மற்றபடி இந்த நிச்சயதார்த்தம் கல்யாணம் இதெல்லாம் உனக்கு இப்போ செட்டே ஆகாது, அதுக்கான வயசும் இது இல்லை, அதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் எல்லாருமே நிறைய படிக்கிறாங்க, படித்து முடித்து எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க, வெளி உலகத்தை கற்றுக்குறாங்க. நம்மளால் தனியாக இந்த வெளி உலகத்தை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உனக்கு எப்போ வருதோ அப்போ தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த கல்யாண வாழ்க்கை உனக்கு கரெக்டாக இருக்கும். நீ யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தனா கண்டிப்பாக அதனால பல பிரச்சனைகள் பல சிக்கல்கள் வரும். அம்மா சொல்கிறத கேளு இனியா. அம்மா நான் தான் சொல்லிட்டேனேம்மா, உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன்ல, இனிமேல் அந்த ஆகாஷ்ட பேச மாட்டேன் அப்படின்னு, ஒழுங்காக படிப்பேன், காலேஜ் போவேன், நல்ல வேலைக்கு போவேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். இருந்தும் அப்புறம் ஏம்மா பாட்டி இப்படி புரிஞ்சுக்க மாட்றாங்க? நான் தான் எல்லாரும் முடியும் மன்னிப்பு கேட்டேன்ல, அப்படி இருந்தும் பாட்டி இப்படி பண்ணுறது என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தானம்மா? நான் தப்பு பண்ணதாம்மா, இல்லைன்னு சொல்ல. ஆனால் தப்பை திருத்திக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தானே சொல்கிறேன். ஆனால் அதை கூட பாட்டி தரமாட்டாங்களேம்மா, எனக்கு அதை நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு இனியா அழுகுறாங்க. பாக்கியா இனியாவுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாங்க. இனியா, நமக்கு பிடிக்காத விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, அது யார் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக அதை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. அதை எப்படி வேணாலும் தடுத்து நிப்பாட்டலாம். உனக்கு பிடிக்கலன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ நல்லா படிப்பங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி அந்த ஆகாஷ் கூட இனிமேல் சேர மாட்ட அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ ஏமா பயப்படுற, நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக அம்மா இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு பாக்கியா கீழே போகிறாங்க. இனியா யோசிக்கிறாங்க, அம்மாவால் என்ன பண்ண முடியும், நாமளே நமக்கு ஒரு முடிவு பண்ண வேண்டியதான், நமக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு போலீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. இனியா கால் பண்ணி இது மாதிரி நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் கால் நிச்சயதார்த்தம் நடக்குது. நடக்கும்போது கரெக்டாக போலீஸ் வராங்க. வந்து இங்கே இருக்கிற பொண்ணுக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்போது ஈஸ்வரி கோபி ரெண்டு பேரும் சேர்ந்து இனியாவை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, இனியா நீ இது மாதிரி போலீஸுக்கு கால் பண்ணியா, உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னியா சொல்லுங்கும் போது இனியா, ஆமாம் எனக்கு விருப்பம் இல்லை தான், நான் படிக்கணும்னு ஆசைப்பட்றேன், என் படிப்பை பாதியில் நிப்பாட்டி நீங்கள் எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் பண்ணுறதோ கல்யாணம் பண்ணுறதோ எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை, என் விருப்பம் இல்லாமல் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரங்க, இங்கே பாருமா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ண சொல்கிறது சட்டப்படி குற்றம், அப்படி பண்ணீங்கன்னா உங்கள் ரெண்டு பேரையும் கைது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு போலீஸ்காரங்களும் சொல்லிடுறாங்க. ஈஸ்வரி, இல்லைம்மா இது எங்கள் குடும்ப பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு ஈஸ்வரி அந்த போலீஸை அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் போலீஸ்காரங்க, இல்லைம்மா உங்கள் குடும்ப பிரச்சனை தான், நான் இல்லைன்னு சொல்ல, அது உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருந்தால் பிரச்சனை இல்லையே, உங்கள் பேத்தி கால் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அப்படி இருக்கும்போது இந்த கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்ணுறது உங்கள் பேத்தி கையில் தான் இருக்குது, அவங்க ஆக்ஷன் எடுத்தாகணும்னு சொன்னால் நான் அவங்கள அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இனியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பாட்டி, நான் இந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, இல்லை நான் திரும்பவும் மாப்பிள்ளை பார்ப்பேன், உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னால் இந்த கேஸை வாபஸ் வாங்க முடியாது. அப்படி ஒரு கேவலமான எண்ணத்தோட நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஜெயிலுக்கு போகிறதே மேல் அப்படின்னு இனியா மூஞ்ச மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டு கோபியும் ஈஸ்வரியும் பயங்கரமாக அதிர்ச்சியாகிறாங்க. கோபியோனே, இனியா என்ன பேசுற நீனு அப்படிங்கிற, டாடி நீங்கள் வாயை மூடுங்க டாடி, பாட்டி எது சொன்னாலுமே நீங்கள் சரி சரின்னு சொல்லுவீங்க, அதனால் இனிமேல் நான் உங்களையும் நம்ப போகிறது இல்லை, நான் சொல்கிறது தான் இது ஃபைனல், எனக்கு இனிமேல் நீங்கள் கல்யாணம் பண்ணி தர மாட்டேன், என் விஷயம் தலையிட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நான் இப்போ இந்த கேஸை வாபஸ் வாங்குவேன், அவங்களும் போவாங்க, இல்லைன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணி தான் ஆவாங்க, வேறு வழியே இல்லை அப்படின்னு இனியா ஒரு பதிலை சொல்லவும் அதை கேட்டு ஈஸ்வரி ஷாக்காகி நிற்கிறாங்க. என்ன இது, இந்த இனியா சின்ன பொண்ணு, அவளுக்கு நாம் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவ எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான்னு நாம நினச்சோம், ஆனால் அந்த இனியா பாக்கியாவை விட மோசமாக இருக்காளே, போலீஸுக்கு கால் பண்ணி போலீஸ் அவரை வச்சு நம்மளை இப்படி நல்லா சிக்க வச்சுட்டாளே, எல்லாருமே நம்மளை அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்னு கூனி குறுக்கி நிற்கிறாங்க ஈஸ்வரி.